பொருளே BUSY, being under Satan's யோக்குன்னு அர்த்தம். BUSY நம்ம டைப் பண்ணுவீங்களா? BUSY busy பண்ண முடியாதோ? ஓடுக்கல்ல. பிஸி சொல்லுங்க, busy being under Satan's yoke. இன்னொன்று சொல்றேன். பல நேரங்களில் பிசாசு நம்மளை ரொம்ப பிஸி ஆக்கிடுறான். அஸ் அ பாஸ்டர் எனக்கு நிறைய கிளை ஊழியங்கள் இருக்குது, தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறேன். ஒரு நாள் கூட நான் அதிகமாக வீட்டில் இருக்கிறதில்ல. எனக்கு 10 அடைப்பு இருக்குது, 5 பைபாஸ் பண்ணியிருக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? எனக்கு சொல்ல வந்த கருத்து இதுதான். நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், அதை விட ஆண்டவர் இருக்கிற உறவு தான் முக்கியம். உங்களுக்கு சொல்லட்டுமா? இங்கிலீஷ் புரிஞ்சவங்க, it's a cunning trick played by the devil in the presence of God. ஐயா புரிஞ்சு நினைக்கிறேன். It's a cunning trick played by the devil in the presence of God. தேவ சமூகம் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா தேவ சமூகமே நமக்கு தெரியாது. ஒன்று சொல்லட்டுமா? அங்க ஓடுறது, இங்க ஓடுறது, இங்க ஓடுறது, இங்க ஓடுறது. ரொம்ப இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழியக்கார் இல்லாத கூட்டம் இல்லாத நாட்களே கிடையாது. எனக்கு சின்ன பையன் ஊழியக்கார் மடியில் பேசுறான், அவன் சோறு போடுறான், புரிய மாட்டேங்குது. ஹலோ, திரும்ப சொல்றேன், சின்ன பையன் ஊழியக்கார் கூட நடத்துறான். அன்னைக்கு ஒருத்தர் ஊழியக்கார் கூட்டத்தில் பேசுறாரு, எனக்கு ஊழியக்கார் கூட்டத்தில் பேசி பழக்கம் இல்லை, என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்தாங்கன்றாரு. அவர் என்ன பண்றாரு? தொடப்பம் விற்கிறாரு. தொடப்பம் விற்கிறவர் ஊழியக்கார் மேடையில் பேசுறாரு. ஹலோ, ஒன்று சொல்லிட்டு யாரும் தப்பா don't mistake me. ஒரு திருச்சபையின் ஊழியன்தான் ஒரு திருச்சபையின் ஊழியனுக்கு பிரசங்கம் பண்ண முடியும். He knows the burden, he knows the pressure, he knows the problem. திரும்ப சொல்றேன், அவர் காசு கொடுக்கிறாருன்றதுக்காக ப்ளீஸ் நீங்க அப்படி செய்ய மாட்டீங்கன்னு நம்புறேன். நீங்க எல்லாம் வளர்ந்த ஊழியர்கள். திரும்ப சொல்றேன், யாரோ ஒருத்தர் ஏதோ காசு கொடுக்கிறாருன்னு இது இன்னொன்னு சொல்றேன், அவரை வைத்து நம்மை பலிகடா ஆக்குறாங்க. புரியல? இல்ல, சாரி, ரொம்ப நான் வேற மாதிரி போறேன். இப்போ எனக்கு இவரை எனக்கு பிடிக்குது, இப்போ என்னால் அவருக்கு ஒரு வேலை நடக்கணும், ஆனா எனக்கு பிரசங்கம் பண்ற கிருபை இல்லை. எனவே அவரை கூட்டின்னு பிரசங்கம் பண்ணி, புரியுதுங்களா உங்களுக்கு, நம்மளை வச்சு பலிகடா ஆக்கிடுறாங்க. புரியுதா புரியலைங்களா? அன்னைக்கு வசனத்தை சொல்லி வசப்படுத்தினார்கள், இன்னைக்கு பேக்கு கொடுத்து வசப்படுத்த வேண்டியா இருக்குது. அன்றைக்கு வசனத்தை போதித்து வசப்படுத்தினான் என்பதை பவுலுடைய எதிராளிகள் சொன்னார்கள். இன்றைக்கு பிரியாணி போட்டு வசப்படுத்த வேண்டியா இருக்குது. 2 சாம்பார் சோறு போடுங்க பாஸ்டர், அடுத்த நாள் 20 பேர் வருவாங்களான்னு சந்தேகம். நீங்க என்ன போட போறீங்கன்னு தெரியல. சொல்லுங்க, வசனத்தால் மட்டும் வசப்படுத்தப்படுவோம். சத்தமா சொல்லுங்க, சொல்லுங்க. பேக் தரவிட்ட பரவாயில்லை, சஃபாரி தராவிட்டால் பரவாயில்லை.